மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், கருங்குங்குமத்தால் மங்கையர்க்கு காவல். கருங்குங்குமத்தால் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாளே இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாளே இமயமலை செல்வி. மூவினை வேல் கை கொண்ட காளி, வகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரை அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே பிணி போகும் பறந்து. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே பிணி போகும் பறந்து. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறுதுளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. கற்ற கலை சிறுதுளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. Thank you friends. ஆடி வெள்ளி நாளை முதல் நாள்.